ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள், நெடுஞ்சாலைத்துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அலுவலக உதவியாளர் லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் எயித்து பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேலே வந்து இருக்கும். ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி த்ரீ அக்டோபருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள், நெடுஞ்சாலை துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து உங்களுக்கு அலுவலக உதவியாளர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஏஜை பொறுத்த வரைக்கும் பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கல்வி தகுதினா நீங்கள் வந்து ஸோ எட்டாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வரைக்கும் இருக்கும். பதினஞ்சாயிரத்தி எழுநூறுங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் உங்களுக்கு படிகள் அலவன்ஸ்லாம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் நிபந்தனைகளில். விண்ணப்பிக்க விரும்பும் நபர்கள் தனித்தாளில் தங்கள் பெயர், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, ஜாதி மற்றும் இருப்பிட முகவரி போன்ற சுய விவரங்களை வந்து குறிப்பிட்டு இருப்பிடச் சான்றிதழ் மற்றும் இரண்டு அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலரிடம் வந்து பாருங்கள் நீங்கள் வந்து சைன் வாங்கியிருக்கணும், நன்னடத்தை சான்றிதழெல்லாம் நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து ஒரு ஒயிட் பேப்பரில் வந்து இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட நேமு, பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, ஜாதி, இருப்பிட முகவரி, இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக அதில் இருக்கிற மாதிரி ஒரு ஒயிட் பேப்பரில் நீங்கள் அதை எழுதிட்டு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் இணைக்கணும். அது எல்லாமே இதில் கொடுத்துருக்க சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் இணைக்கக்கூடாது. அது வந்து அரசிதழ் பதிவு பெற்ற அளவுக்கு தான் நீங்கள் சைன் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் கவர்மெண்ட் சைன் போடக்கூடிய இந்த க்ரீன் சைன் போடக்கூடிய இது ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் வந்து அந்த அட்டஸ்டட் வந்து வாங்கி அதை வந்து இந்த அப்ளிகேஷன் மாதிரி நீங்கள் ரெடி பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்களா, அதுக்கு பேக் சைடே அதை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டரில் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதுக்கான அட்ரஸ்மே வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க கீழே, இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்க போகிறீங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து நேர்முக தேர்வு தான் வந்து இருக்க போகுது. உங்களுக்கு மற்றபடி எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. உங்களுக்கு டேரெக்டாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு நேர்முக தேர்வு மட்டும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி த்ரீ அக்டோபருக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்தோன்னா இது வந்து இந்த அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து பழங்குடியினர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, எஸ்டி கேட்டகரியில் தான் இந்த வேகன்சி வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ஒரு மாவட்டம் வரையும் உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். இப்போ வந்து பார்த்தோன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோ. இதை தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா அடுத்தடுத்த மாவட்டம் வரும். வரும்போது நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.